கொண்டாங்கடா அந்த காளைய. ஏன்பா இந்த ஊர்ல மீச வச்ச ஆம்பளை யாருமே இல்லையா?
தள்ளுங்கப்பா, தள்ளுங்கப்பா, நாத்த விடுங்கப்பா. அட அண்ணாப்பா, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. வயசானவங்க தூக்குங்கப்பா, வயசானவங்க தூக்குங்கப்பா, தூக்குங்க.
தூக்கு தூக்கு.
ஏண்டா தள்ள தூக்கிட்டு வர்றதானே?
பஞ்சரா போச்சுங்க.
உன் புத்திக்கு தகுந்த மாதிரி தான் உனக்கு கோணையன்னு பேர் வச்சிருக்கானு. ஒரு வேலைக்கு அனுப்பிச்சா காலகாலத்துல வர்றிய நீ? மாத்திரை வாங்கிட்டு வாடான்னு காத்தால அனுப்பிச்சா இப்ப வர்றிய நீ?
மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டேங்க. இந்தாங்க மீதி சில்லற.
எங்கடா மீதி சொல்ற?
டவுன்ல ஒரு நல்ல படமா ஓடிச்சுங்க, பார்த்து விட்டேன், நேரமா போச்சு.
என்னங்க எவ்வளவு பணம் வாங்குறது?
மூணு ரூபா வாங்கிக்க. இல்ல கோணையா, அந்த சுப்பையாவுக்கு மருந்து மாத்திரை கொடுத்தன ஒழுங்கா சாப்பிடறானா?
என்னங்க அவருக்கு நேற்றைக்கே தோட்டத்துக்கு போய் வேலை வெட்டிலாம் பார்க்க ஆரம்பிச்சாச்சுங்க.
என்ன கோணையா?
ஏனுங்க
அதே இந்நேரம் கழிச்சு சாப்பிடுற?
அது வந்துங்க, எப்பவும் அவர் சாப்பிட்ட பின்னால தாங்க நான் சாப்பிடுவேன். அவர் இப்பதான் சாப்பிட்டாரு, அப்புறமா நான் சாப்பிடுறேன்.
என்ன கோணையா இந்நேரம் கழிச்சு திங்கிறியே, வயிற்றுக்காகுமா? கண்ணாலங்கட்டுற வயசாச்சு, உடம்ப கவனமா பாத்துக்க வேணாம்.
சாமி சத்தியமா சொல்றாங்க, எங்க அம்மாவுக்கு அப்புறம் என்கிட்ட இவ்வளவு அக்கறையா, இவ்வளவு பாசமா, இவ்வளவு பிரியமா ஒரு இதா பேசுனது வேற யாருமே இல்லைங்க.
என் கோணையா,
என்னங்க
இந்த கிணத்துல யாரும் சோப்படக்கூடாதுன்னு சொல்றா.
என்னங்க இந்த கிணத்துல யாரும் சோப்பு போடக்கூடாதுங்க. ஆ ஆ சொல்லிட்டாங்க.
கோணியா, ஏதோ வந்ததும் வந்துட்டேன். கட்டிக்க போற முறை பொண்ணா நினைச்சு இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் புள்ளாரமா விட சொல்லு.
ஏங்க கட்டிக்கிற முறை பொண்ணை நினைச்சுக்க சொல்றாங்க. பரவாயில்ல விட்டுருவோம். பரவாயில்ல சோப்பு போடுங்க போடுங்க போடுங்க.
டேய், கட்டிக்கிற முறை பொண்ணா இருந்தா கூட சொன்ன வார்த்தையை மீறினா மரியாதை கட்டுடுன்னு சொல்றா.
என்னங்க அவர் கோவம் வந்துருச்சுங்க, பேச வச்சு போயிருங்க.
வந்தா வரட்டுமே, என்ன ஆகும்? உடனே அடங்கி போறதுக்கு நான் என்ன ஜல்லிக்கட்டு மாடா?
இந்தாங்க, அவரை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாதுங்க. கோபம் வந்துருச்சு, கொம்பு ரெண்டையும் பிடிச்சு மாட்டை மட்டும்தான் நடக்கும்னு நினைக்காதீங்க. உங்களே அழைக்கிறாருங்க.
எதா அடகட்டும் பாப்போம்.
டேய், இந்த லொல்லெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. மரியாதை இடத்த காலி பண்றியா இல்லையா?
முடியாது.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்ன திமிரா காட்டுற?
ஆமா.
இப்ப நீ போக மாட்ட?
ம்ஹும்.
முடியாது
முடியாது.
ஐயோ நாய் கடிச்சிச்சு.
ஐயோ ராஜா, விடுறா, டேய் விடுறா. ஐயோ நாய்க்கடி விஷமாச்சே, வீட்டுக்கு வாங்க, காசு வச்சு கட்டுறேன்.
டேய், அரைஞ்சு கொண்டு போய் மரியாதை இடப்படு. போனீனா
அட போம்மா. வாங்க அண்ணே, வாங்க அண்ணே. ஐயோ பல்லு ஆழமா பயஞ்சு போச்சுண்ணே. குரம்பு முடிக்காம சீக்கிரம் போம்மா. வாங்க அண்ணே, வாங்க உட்காருங்க அண்ணே. ஐயோ நிறைய ரத்தம் வருது. சரி வாங்க அண்ணே, வைத்தியர் வீட்டுக்கு போவோம்.
மருந்து மாத்திரை எல்லாம் வேணாம், முதல்ல சாங்கியத்தை செஞ்சுட்டு வா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பாரு, கொஞ்சம் சுண்ணாம்பு வச்சு விட்டா கூட போதும்.
அட வில்லா, நாய்க்கடி பொல்லாத விஷண்டா. முதல்ல உங்க வீட்டுல போய் ஒரு கட்டு கட்டிட்டு வா. ஏய் கோண பயல, கூட்டிட்டு போடா.
நடங்க. நான் அப்பவே சொன்னேங்க, நான் சொல்லி இவர் கேட்கறதே இல்லைங்க. பெரிய மனுஷன் சொல்லி யாருமே கேட்கறது இல்லைங்க.
டே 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 அப்பா வரேன்டா. நடா நடா நடா.
ஏ கோண பயல, செப்பு காசு வச்சு கட்ட சொல்ற.
சரிங்க.
போதும் நிறுத்துடி, பல்லு சுளிக்க போது. கணத்தடிக்கு போன ஆளை பார்க்கலாம், நீ தான் யோசனை சொன்ன.
ஏதோ ஏங்கிக்கிட்டு இருக்கேன்னு யோசனை சொன்னேன். நானும் நாயை விட்டு கடிக்க சொன்னேன். கடிச்சதுதான் கடிச்சது. சாங்கியத்துக்கு மருந்து போடணும்னு சொல்லி கூட்டிட்டு வர வேண்டியதானே?
இந்த வீடுதான்.
நானும் அப்படிதான் கூப்பிட்டேன்.
வீட்டுல யாரும் பெரியவங்க இல்லைங்களா? வைத்தியர் கால் கட்டு போட்டு வர சொன்னாருங்க.
உட்காருங்க, நானே கட்டி போட்டு விடுறேன்.
கட்டு போட்டு வந்து சேருங்க, நான் கிணத்தடிக்கு போறேன்.
டே இருடா போலாம்.
தண்ணி இறக்க வேணாம்.
இருடா அண்ணா. இதெல்லாம் எதுக்கு?
சாங்கியத்துக்கு தான்.
நாய்க்கடியை விட ரொம்ப கொடுமையா இருக்கே.
ஏங்க, உங்க வீட்டுல நாய் இல்லையா?
ஏன்?
இல்ல, உங்க வீட்டுல நாய் இருந்து கடிச்சா நானும் இதே மாதிரி உங்க வீட்டுல வந்து கட்டிக்குவேன்ல.
என்ன பண்ண போற?
ஐயோ, செருப்பால மூணு தடவை அடிச்சு கருப்பட்டி குடுக்கணும்.
அதுக்கு வேற ஆளை பாரு.
சொன்னா கேளுங்க, நீங்க அடிங்க.
மெல்லதான். இந்தாங்க, சாப்பிடுங்க. இந்த தண்ணியை குடிச்சுக்குங்க.
இவ்வளவுமா?
குடிங்க. போனையா, ஏழு நாளைக்கும் நாய் உயிரோட இருக்கான்னு தினமும் வந்து பாத்துட்டு போனோம்.
ஓ, வரேனே.
மெல்ல.
எனக்கு வேற வேலை வெட்டி இல்லையா?
வேலை வெட்டி மட்டும் பார்த்தா போதுமா? மத்ததெல்லாம் பார்க்க வேணாமா?
மத்ததுன்னா
நாய
உன்னை பாக்குறது அதை பாக்குறது ஒண்ணுதான். நடடா.